ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi's lifestyle. வாங்க எல்லாருமே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொன்னால், ஒரு நம்பகத்தன்மை. நம்பகத்தன்மை அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயும் இருக்கலாம், உறவினர்களுக்குள்ளேயும் இருக்கலாம். எல்லா இடங்களையுமே நம்பகத்தன்மை இல்லாமையே எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு என்ன சொல்கிறது, நம்பிக்கை இல்லாமையே பேசவும் முடியாது, பழகவும் முடியாது. ஆனாலும் அந்த மாதிரி பழக முடியாது அப்படின்றதுக்காக நம்ம எல்லாரையுமே முழுக்க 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 நம்புறதுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நம்மளை கொண்டு போய் ஒரு சில நேரங்களில் சிக்கல்களில் விட்டுடும். அது எப்படி அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட பழகுறாங்க அப்படின்னும் போது நமக்கு வந்து அவங்கள பற்றி 100% நமக்கு தெரியாது. எப்பவுமே கூடவே இருக்கும்போது தான் ஒரு சிலருடைய சுயரூபங்களெல்லாம் வெளியில் வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். கொஞ்ச நாள்ன்றது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது ஆளுங்களை பொறுத்து. சிலரோட நடிப்பு திறமை வந்து ரொம்ப ஓவரில் ஹை லெவலில் இருக்கும். அப்படி இருக்கிறவங்கள வந்து நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வருஷ கணக்கு கூட ஆகும். ஒரு சிலருக்கு நடிப்பு திறமை கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கலாம். ஒரு பல நேரங்களில் நீங்கள் வந்துட்டு ஒரு சிலர் நமக்கு எச்சரிக்கை கூட கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நானே இருக்கேன், நீங்கள் ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க அப்படின் போது ஒருத்தர்கிட்ட பேசி பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம். எனக்கு அவங்கள பற்றி தெரியும் அப்படின்றதுனால, கண்ணு நீ கொஞ்சம் ஒரு லெவலாக பார்த்து நடந்துக்கோமா, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கோ, முழுசாக நம்புறது வந்துட்டு அவ்வளவு சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அதை கேட்குறவங்க எல்லாருமே கேட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? இந்த அக்கா என்ன இப்படி சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட நல்லா தானே பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க நம்மக்கிட்டலாம் ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருக்காங்க, இது மாதிரி நல்லவங்க யாருமே இருக்கவே முடியாது, இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தொடர்ச்சியாக பழகிட்டே தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க வெளியில் எப்படி இல்லை இந்த மாதிரி தான் நடந்தது, இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, இவங்க வந்து மறுபடியும் இப்படி பண்ணியிருக்காங்க அங்கே, அதனால் நீ மாட்டிக்காத, ஜாக்கிரதையாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட, இல்லை இல்லை அங்கெல்லாம் இருக்கிற மாதிரியெல்லாம் எங்கிட்டெல்லாம் இருக்கிறதில்ல, அவங்க நல்லா தான் நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுடைய சுயரூபம் வெளியில் வரும்போது அந்த அக்கா அன்னைக்கே சொன்னாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும். இது வந்து எனக்கே கூட சில எக்ஸாம்பிள்ஸ் நடந்திருக்கு. நாங்கள் ஒரு குவார்ட்டர்ஸில் குடியிருந்தப்போ ஒரு அக்கா இருப்பாங்க. அவங்க அடிக்கடி அடிக்கடி எல்லாத்துக்கிட்டேயுமே சீக்கிரமாக சண்டைக்கு போயிடுவாங்க. அவங்க சொல்கிறத நம்ம சரி அப்படின்னு சொன்னால் சரின்னு ஏற்றுக்குவாங்க. நம்ம ஆப்போசிட்டாக ஏதாவது ஒரு சில கருத்துக்களை சொல்ல போகும்போது பார்த்திங்கன்னா உடனே அந்த அக்கா வந்துட்டு ஃபுல் டென்ஷன் ஆகி ஆச்சா போச்சான்னு கத்துறதுக்கு ஆரம்பிச்சுக்குவாங்க. அவங்க ஹஸ்பண்டே கூட அவங்கள ஓரளவுக்கு கைப்பராக அமைதியாக இருக்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறத சரி சரின்னு கேட்டுட்டு நடந்துகிட்ருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க என்கிட்ட துணி தைக்க அடிக்கடி வருவாங்க, நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சிலர் எச்சரிக்கை கொடுத்தாங்க. இவங்கக்கிட்ட வந்து நீ கொஞ்சம் ரொம்ப நேரம் இங்கே உட்காந்துட்டு நல்லா பேசிகிட்டு இருக்காங்க உங்ககிட்ட, நீ வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன், இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், இல்லை அவங்க மற்ற பக்கம் எப்படியோ தெரியல, என்கிட்டலாம் வந்துட்டு ரொம்ப நல்லா அவங்க பிள்ளைங்கள மாதிரி என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு அப்போ கொஞ்சம் சின்ன வயசு தானே, எனக்குமே புரிதல் இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் அவங்கக்கிட்ட, எனக்கு அட்வைஸ் பண்ணவங்கக்கிட்ட அப்படி சொன்னேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எப்போவுமே ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்தால் நமக்கு என்ன பழக்கம்னா, பக்கத்து வீடுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எடுத்து காமிப்போம் இல்லையா, அந்த பழக்கம் இருக்குது தானே. அந்த மாதிரி எடுத்து அந்த அக்கா வந்திருந்தப்போ ஒரு 2 சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதாவது என்னோடய வெட்டிங் டேக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தது. எடுத்து காமிக்கிறேன் நான் அவங்கக்கிட்ட, இந்த சாரீ நல்லா இருக்குதாங்க்கா, இந்த சாரீ எனக்கு பிடிச்சிது, இதுதான் கொஞ்சம் மனசுக்கு பிடிக்கல அப்படின்னு நான் சொன்னோன்னே அந்த அக்கா அந்த சாரீ எடுத்து அவங்க மடியில் வச்சுட்டு, உனக்கு தான் இது பிடிக்கல இல்லை, இதை நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் எனக்கு என்ன சொல்கிறதுனே வந்து கொஞ்ச நேரம் புரியவே இல்லை. இல்லைக்கா நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்ல, அதனால் நான் தான் வச்சுக்க போகிறேன், எனக்கு லைட்டாக பிடிக்கலன்னு தான் சொன்னேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நீ தான் பிடிக்கலேன்னு சொல்கிற, நீ எதுக்கு கட்டுற, இதை நான் தான் வச்சுக்க போகிறேன்ட்டு சாரி எடுத்துகிட்டு வீட்டுக்கே போயிட்டாங்க. நான் உனக்கு வந்துட்டு சம்பளம் வாங்கினோடனே காசு கொண்டு வந்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சேலையை இங்கே வச்சுட்டு இன்னொரு சேலையை தூக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு அவங்க கையிலேருந்து பிடுங்கவும் முடியல, ஏன்டா எடுத்து இவங்கக்கிட்ட காமிச்சோன்னு நினைக்க முடியல. அதை வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க. நான் திருப்பி கேட்டேன், ஒரு தடவை தான் மெதுவாக கேட்டேன், இல்லைக்கா கொடுங்க, நான் அது வெட்டிங் டேக்காக எடுத்துகிட்டு வந்தது அப்படின்னு சொன்ன உடனே, நல்லா இல்லைன்னு சொன்னேன், அதனால தான் நான் வச்சுக்கிறேன்னு சொன்னேன், உடனே நீ இப்போ வந்து சேலை வேணும் சேலை வேணும்னு கேட்குற அப்படின்னு சண்டைக்கு வராங்க என்கிட்ட. என்னடா இது, இவங்க ஆனா ஈனா இவங்க சொல்கிறத கேட்கலன்னா சண்டைக்கு வருவாங்கன்னு மற்றவங்கெல்லாம் சொன்னாங்களே, இது நிஜம்தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் சாப்பிட்டாவும் கேட்குறேன். அந்த சாரீ அவங்க எனக்கு கொடுக்கவே இல்லை, வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. கொண்டுட்டு போயிட்டு அடுத்த மாதம் சம்பளம் வாங்கினதுக்கப்புறம் காசு தான் திரும்பி வந்துச்சு. அப்போ இருந்து நான் அந்த அக்கா கிட்ட கொஞ்சம் வந்தாங்கன்னாவே கவனமாக பேசிட்டு ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்தில் பேசிட்டு தேவையில்லாமல் அதுக்கப்புறமா என் சாரீ எடுத்து வெளியில் காமிக்கிறதோ, ஒரு தோடு வாங்கினா ஒரு வளையல் வாங்கினா அதை எடுத்து வெளியில் காமிக்கிறதோ, அந்த வேலையவே சுத்தமாக நிறுத்திட்டேன். அப்போது இது மாதிரி இன்னும் சில அனுபவங்களும் எனக்கு இருக்குது. இந்த மாதிரி எல்லாரையுமே எல்லா இடத்துலையுமே முழுசாக நம்ப வேண்டாம். அவங்க அங்கே தான் அப்படி பண்ணிகிட்ருக்காங்க, என்கிட்டலாம் அப்படியெல்லாம் பண்ணுறதில்ல, நல்லா தான் பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். என்றைக்கு இருந்தாலும் உங்ககிட்டயும் ஒரு நாளைக்கு அவங்க வந்து சுயரூபத்தை கண்டிப்பாக காட்டுவாங்க. உங்ககிட்ட இப்போ வரைக்கும் காட்டாமல் மறைச்சி தான் வச்சிட்ருக்காங்களே தவிர அவங்களுடைய சுயரூபம் வெளிவராமல் இருக்கவே போகிறதில்லை. அதனால் எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க. எல்லாரையும் எல்லா இடங்கள்லையும் நம்ப வேண்டாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.